தமிழகத்தில் சிலைகள் மற்றும் ஓவியங்கள் காணாமல் போனதாக புகார் அளித்தவர்கள் தீனதயாளன் வீட்டில் கைப்பற்றப்பட்ட சிலைகளை நேரில் வந்து அடையாளம் காட்டுமாறு சிலை தடுப்பு பிரிவு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமாக பழங்கால சிலைகளை கடத்தி விற்று வந்த சென்னை ஆழ்வார்பேட்டையைச் சேர்ந்த தீனதயாளன் கடந்த வாரம் போலீசாரிடம் சரணடைந்தார். பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் வீட்டின் அருகில் உள்ள ஒரு குடோனில் மேலும் பல சிலைகள் இருப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து நேற்று நடத்தப்பட்ட சோதனையில் ஏராளமான சிலைகள் மீட்கப்பட்டன. இந்த சிலைகள் கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து திருடப்பட்டிருக்கலாம் என்று தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஆழ்வார்பேட்டையில் உள்ள தீனதயாளன் வீட்டில் பொருளாதார குற்றவியல் பிரிவு போலீசார் இரண்டாவது நாளாக இன்றும் சோதனை மேற்கொண்டனர். இதில் 159 கற்சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சிலை கடத்தல் பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
நீதிமன்றத்திலிருந்து சர்ச் வாரண்ட் பெறப்பட்டு நேற்று இன்றும் ஐடல் விங் சிஐடி ஐஜிபி சார் திரு பொன்மாணிக்கவேல் சார் தலைமையில் இந்த ரெண்டு இடங்களில் டிஎஸ்பி 3 டிஎஸ்பி சேர்ந்து சோதனை நடத்தப்பட்டது. அவர்கள் தலைமையில் அவங்கள் குழுக்களாக சோதனை நடத்தினார்கள். இந்த ரெண்டு இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 159 கற்சிலைகளும் ஒரு அந்த இங்கே வந்து 159 கற்சிலை, ஒரு 5 பெயிண்டிங்ஸ், ஒரு 28 ஸ்டோன் ரிங் ஸ்டோன், 2 விளக்கும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
சிலை கடத்தல் தொடர்பாக தீனதயாளனின் மகன் கிரிதயாளுக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். மேலும் காணாமல் போன சிலைகள், ஓவியங்கள் பற்றி புகார் அளித்தவர்கள் தீனதயாளன் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட சிலைகளை பார்வையிட்டு அடையாளம் கூறலாம் என்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொதுமக்கள் வந்து செலவு வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க கோயிலில் வந்து திருடு போயிட்டிருந்தால் வந்து எங்கே வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு உதவி செய்வோம். எங்கள் போலீஸ் வெப்சைட் மூலமாகவும் அந்த சிலைகள் படங்களை அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை பார்த்து அவங்க வந்து அடையாளம் கண்டு வந்து சொன்னால் அவங்களுக்கு அந்த அவர் திருப்பி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.